Hi friends, welcome back to my channel. இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் திருப்பதி அன்னதானத்தோட அப்டேட் வீடியோ தான் இது. நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அங்கே வந்து ஃப்ரீயாக அன்னப்பிரசாதம் வந்து கிடச்சிட்டு தான் இருக்கும். திருமலை ஹயக்ரீவர் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு அன்னப்பிரசாதம் சென்டர் இருக்குது. அங்கே வந்து திருப்பதிக்கு வர பக்தர்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து சாப்பாடு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வேணும்னா சாப்பாட்டுக்கு டொனேஷன் கூட அங்கேயே ப்ரொவைட் பண்ணலாம். சைடில் வந்து நிறைய ஆஃபீஸ்லாம் இருக்கும். நீங்கள் அங்கே போய் கூட மக்களுக்கு சாப்பாடு டொனேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே பே பண்ணிங்கன்னா அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ இந்த அன்னப்பிரசாதமோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மார்னிங் நைன் ஏஎம்லேருந்து டென் தேர்ட்டி ஏஎம் வரைக்கும் டிஃபன் கொடுப்பாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உப்புமா தான் போட்டிருந்தாங்க. அதுவே உங்களுக்கு லன்ச் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஏஎம்லேருந்து ஈவினிங் ஃபோர் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு லன்ச் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோர் டு ஃபைவ் வந்து ஒரு சின்ன பிரேக் இருக்கும். டின்னர் வந்து ஃபைவ் பிஎம்லேருந்து டென் தேர்ட்டி பிஎம் வரைக்கும் உங்களுக்கு டின்னர். நைட்டு டென் தேர்ட்டிக்கு க்ளோஸ் பண்ணாங்கன்னா next day morning nine o'clock A M தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. திருமலாவில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் மட்டும் இல்லாமல் அங்கங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட் பேக்கெட்ஸுமே வந்து கொடுப்பாங்க. இது வந்து அன்னப்பிரசாதம் சென்டரில் நான் போயிருந்தேன். அங்கே வந்து குறிப்பிட்ட டைமுக்கு தான் கொடுப்பாங்க. அதுவே வந்து உங்களுக்கு இந்த வைகுண்டம் காம்ப்ளெக்ஸு அங்கெல்லாம் போனீங்கனாலுமே உங்களுக்கு டைமுக்கு வந்து ஃப்ரீ ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லாவே இருந்தது. எல்லாமே காரம் திட்டமாக சாம்பார், சட்னி, உப்புமாலாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா டேஸ்டியாகவே இருந்தது. ஆனால் லன்ச் மெனு தான் எனக்கு அவ்வளோவா வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது அன்னப்பிரசாதமில். ஏன்னா அவங்களோட சாம்பார் வந்து ரொம்ப காரமாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். இதுதான் இவங்க லன்ச் மெனு.
சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க, கேரட் பொரியல், அப்புறம் இவங்களோட ஸ்பெஷாலிட்டியான துவையல் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா சாப்பாடு வருது. ஒரு ட்ராலி மாதிரி வச்சு லைன் பை லைனாக ஒவ்வொன்றா வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த மெனு பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், துவையல், சக்கரை பொங்கல், இதுதான் வந்து மெனுவாக இருக்கும். கடைசியாக மோரும் கொடுப்பாங்க. சாம்பார் வந்து ரொம்ப காரமாக இருந்தது. சாம்பார் முடிஞ்சோடனே எக்ஸ்ட்ரா ரைஸும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து ரசம், மோர் அந்த மாதிரி லைனாக கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசம் ஊற்றிட்டு இருக்காங்க.
என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த அன்னதானத்தோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எட்டரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் போடுறாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் பார்த்திங்கன்னா பத்தரை மணிலேருந்து நாலு மணி ஈவினிங் வரைக்கும் போடுறாங்க. டின்னர் வந்து ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் போடுறாங்க. வாரத்தில் ஏழு நாளுமே இந்த அன்னதானம் வந்து நான் இந்த அன்னதானம் கூடத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பிக்சர் வச்சுருப்பாங்க. இந்த பிக்சரை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏழு மலையை வந்து ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த பிக்சர்.